Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். விவசாயிகளுக்கு புதிய சலுகை வெளியான மகிழ்ச்சி தகவல். கொழும்பில் நாளை முன்னெடுக்கப்படவுள்ள மாபெரும் போராட்டம். முச்சக்கர வண்டி சைக்கிள் மோதி விபத்து, ஒருவர் உயிரிழப்பு. யாழ்ப்பாணத்தில் எட்டு பெண்கள் கைது. திடீரென பதிவான துப்பாக்கிச் சூடு, ஒருவர் ஸ்தலத்தில் உயிரிழப்பு. சிறையில் அடைக்கப்பட்ட தேசபந்து தென்னகோன். நல்லூர் தேருக்கு சென்றவர்கள் வீட்டுக்கு தீ வைப்பு. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் குவிந்து கிடக்கும் பொதிகள், கடும் அதிருப்தியில் மக்கள். தொடர்வன விரிவான செய்திகள். விவசாய அமைச்சு விவசாயிகளின் பயிர்ச்செய்கைகளுக்கான இடர் மேலாண்மை முறையை சீரமைத்து புதிய காப்பீட்டு திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த சலுகை மிக்க காப்பீட்டு திட்டம் சோளம், பச்சை பயிறு, தட்டை பயிறு, வேர்க்கடலை, குரக்கன், எள்ளு, கொள்ளு போன்ற பயிர்களுக்கு நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. இதன்படி ஒரு ஏக்கர் தட்டை பயிறு செய்கைக்காக நான்காயிரத்தி இருநூறு காப்பீட்டு தொகையை செலுத்தும் விவசாயிக்கு இயற்கை அனர்த்தங்கள், நோய்கள், பூச்சிகள் மற்றும் காட்டு யானைகள் போன்றவற்றால் சேதம் ஏற்பட்டால் ஏக்கருக்கு அறுபதாயிரம் ரூபாய் வரை இழப்பீடு வழங்கப்படும். இதேவேளை பச்சை பயிறு செய்கை மேற்கொள்ளும் விவசாயிகள் ஒரு ஏக்கருக்கு ஐயாயிரத்து அறுநூறு காப்பீடு செலுத்தும் பட்சத்தில் சேதம் ஏற்பட்டால் எண்பதாயிரம் ரூபாய் வரை இழப்பீடு பெறலாம் என அமைச்சு தெரிவித்துள்ளது. காட்டு யானை அச்சுறுத்தல் அதிகமுள்ள மாவட்டங்களில் பயிர்கள் சேதமடையும் சூழ்நிலையை கருத்தில் கொண்டு விவசாயிகளுக்கு பாதுகாப்பு அளிக்கும் வகையில் இந்த மானிய காப்பீட்டு திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. வடக்கு கிழக்கு ஊடகவியலாளர்களை அச்சுறுத்துவதை நிறுத்துமாறு கோரி கொழும்பில் மாபெரும் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஊடக ஊழியர் தொழிற்சங்க சம்மேளனம் மற்றும் இளம் ஊடகவியலாளர் சங்கம் என்பன ஒன்றிணைந்து நாளை காலை ஒன்பது மணியளவில் நாடாளுமன்ற சுற்றுவட்டத்தில் குறித்த போராட்டத்தை முன்னெடுக்க உள்ளனர். குமணனை அச்சுறுத்துவதை நிறுத்து, வடக்கு கிழக்கு ஊடகவியலாளர்களை அச்சுறுத்துவதை நிறுத்து என்ற கோரிக்கையை முன்வைத்து இந்த போராட்டம் முன்னெடுக்கப்படவுள்ளது. முல்லைத்தீவைச் சேர்ந்த சுயாதீன ஊடகவியலாளரான குமணனை பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் கடந்த பதினேழாம் தேதி அலம்பில் போலீஸ் நிலையத்துக்கு வரவழைத்து சுமார் ஏழு மணி நேரம் கடுமையான விசாரணைக்கு உட்படுத்தியிருந்தனர். அத்துடன் மேலதிக விசாரணைகளுக்கு அழைக்கப்படும் போது முன்னிலையாக வேண்டும் எனவும் விசாரணை விடயங்கள் தொடர்பில் வெளியில் கூறக்கூடாது எனவும் கடுமையாக அறிவுறுத்தியே குமணன் விடுவிக்கப்பட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
காலியில் எம்லிப்பட்டிய போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அடகுகொட மகளு தண்ட வீதியில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக எல்பிட்டிய போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்து நேற்று இரவு இடம்பெற்றுள்ளது. முச்சக்கர வண்டி மற்றும் சைக்கிள் ஒன்றுடன் ஒன்று மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தின் போது முச்சக்கர வண்டியின் சாரதியும் சைக்கிளின் செலுத்துனரும் காயமடைந்த நிலையில் எம்லிப்பட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின் சைக்கிளின் செலுத்துனர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் கரந்தனிய பிரதேசத்தைச் சேர்ந்த ஐம்பத்தி நான்கு வயதுடையவர் ஆவார். மேலும் விபத்து தொடர்பில் எல்பிட்டிய போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். யாழ்ப்பாணத்தில் ஆலயங்களில் தங்க நகை திருட்டில் ஈடுபட்டு வந்த எட்டு பெண்கள் கொண்ட குழுவை யாழ் போலீசார் கைது செய்துள்ளனர். கைதான பெண்களில் இருவர் இந்தியாவிலிருந்து வந்தவர்கள் என்று தெரிய வந்துள்ளது. கைதான குழு நல்லூர் கந்தசுவாமி ஆலயம், மடுமாதா தேவாலய திருவிழாக்களை இலக்கு வைத்தே வடக்குக்கு வருகை தந்துள்ளனர் என்று போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. ஆலய திருவிழாக்களில் பொதுவாக வடக்கில் பெண்கள் அதிகளவில் தங்க நகைகளை அணிந்து வருவது வழமை. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திய மேற்படி குழு நகைக்களவில் ஈடுபட்டது என்றும் தெரிய வந்துள்ளது. மேலும் மடுமாதா தேவாலய திருவிழாவில் பத்துக்கு மேற்பட்ட பெண்களின் தங்க நகைகள் களவாடப்பட்டுள்ளன. இவற்றின் பெறுமதி சுமார் எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாயிலும் அதிகமாகும். இந்த சம்பவம் தொடர்பில் ஆண்கள் இருவரும் பெண்கள் நால்வரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணத்தில் கைதான பெண்கள் குழுவுக்கும் மடுவில் கைதான பெண்கள் குழுவுக்கும் தொடர்பு உள்ளது என்று போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. களுத்துறை பண்டாரகம பகுதியில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் ஸ்தலத்திலே உயிரிழந்துள்ளார். குறித்த துப்பாக்கிச் சூடானது இன்று பண்டாரகம பொல்கொட பாலத்தின் துன்போதிய சந்திப்பில் நடத்தப்பட்டுள்ளது. மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் காரில் பயணித்த ஒருவரை குறிவைத்து டி பிப்டி சிக்ஸ் துப்பாக்கியால் சுட்டு கொலை செய்துவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது. உயிரிழந்த நபரின் அடையாளம் இதுவரை உறுதிப்படுத்தப்பட்டதாக நிலையில் அவர் மீது இருபதுக்கு மேற்பட்ட துப்பாக்கிச் சூடுகள் நடத்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. சம்பவம் தொடர்பில் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனுக்கு விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதன்படி எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி வரை அவரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு கோட்டை நீதவான் உத்தரவு பிறப்பித்துள்ளார். காலிமுகத்திடலில் நடைபெற்ற தாக்குதல் சம்பவம் தொடர்பில் நேற்று அவர் கைது செய்யப்பட்டார். இந்த சம்பவம் தொடர்பில் தாம் கைது செய்யப்படுவதை தவிர்க்கும் வகையில் முன்பிணை வழங்குமாறு நீதிமன்றத்தில் கோரியிருந்தார். இருப்பினும் அவரது கோரிக்கை கோட்டை நீதவானால் நிராகரிக்கப்பட்டு இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
நல்லூர் ஆலயத்துக்கு அருகில் உள்ள வீடொன்றினுள் வன்முறை கும்பலினால் தீ வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த சம்பவமானது இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், நல்லூர் ஆலயத்துக்கு ஐநூறு மீட்டர் தூரத்தில் உள்ள வீடொன்றில் வசிக்கும் குடும்பத்தினர் இன்றைய தினம் காலை நல்லூர் தேர் திருவிழாவுக்கு சென்றுள்ளனர். இந்நிலையில் வீட்டில் யாருமில்லாத நேரம் வீட்டினுள் அத்துமீறி நுழைந்த கும்பல் வீட்டின் வரவேற்பறையில் காணப்பட்ட தளபாடங்களுக்கு தீ வைத்துவிட்டு தப்பிச் சென்றனர். வீட்டிலிருந்து பெரும் புகை வருவதனை அவதானித்த கோயிலுக்கு சென்றவர்கள் அயலவர்களுக்கு இணைந்து தீயினை அணைத்துள்ளனர். இதனை அடுத்து சம்பவத்தை அறிந்து ஆலயத்துக்கு சென்ற வீட்டாரும் வீடு திரும்பிய போது பொருட்கள் எரிந்த நிலையில் காணப்பட்டுள்ளது. மேலும் சம்பவம் தொடர்பில் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ள நிலையில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். வெளிநாடுகளில் இருந்து இலங்கைக்கு வந்த ஏராளமான கடிதங்கள் மற்றும் பார்சல்கள் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தேங்கியுள்ளது. வெளிநாடுகளில் இருந்து அனுப்பப்பட்ட ஐயாயிரம் கிலோகிராம் கடிதங்கள், பார்சல்கள் மற்றும் ஆவணங்கள் கட்டுநாயக்க விமான நிலையத்தின் சரக்கு பகுதியில் தேங்கி கிடப்பதாக தபால் மா அதிபர் ருவான் சத்குமார தெரிவித்துள்ளார். நேற்று மூன்றாவது நாளாக தபால் ஊழியர்களின் தொடர்ச்சியான வேலை நிறுத்தம் காரணமாக இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளது. மேலும் ரயில் நிலையங்கள் மற்றும் தபால் அலுவலகங்களில் பெருந்தொகையான கடிதங்கள், பார்சல்கள், பொருட்கள் தேங்கி கிடப்பதாகவும் அவை இன்னும் எண்ணப்படவில்லை எனவும் தபால் மா அதிபர் தெரிவித்துள்ளார். இந்த வேலை நிறுத்தம் காரணமாக தபால் அலுவலகங்களில் பொது சேவை நடவடிக்கைகள் மற்றும் அனைத்து கடித விநியோக நடவடிக்கைகளும் பாதிக்கப்பட்டுள்ளன. நேற்று தபால் சேவைகளை பெற வந்த பொதுமக்கள் தங்கள் சேவைகளை பூர்த்தி செய்ய முடியாமல் வீடு திரும்ப வேண்டியிருந்துள்ளது. தபால் ஊழியர்கள் தங்கள் கடமைகளை நிறைவேற்ற முடியாமல் போனதால் பொதுமக்கள் கடும் அதிருப்தியை வெளிப்படுத்தியுள்ளனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.